கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ கிளப்பலாம். கார்த்தி உள்ளே வர்றாங்க. வரும்போது அந்த செக்யூரிட்டி உள்ளே விடமாட்டேங்கிறாங்க. இப்போ விடப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ மீறிட்டு கார்த்தி உள்ளே வராங்க. வந்ததுக்கு அப்புறமா அந்த பக்கம் பார்த்தா நாலஞ்சு ரவுடிங்க கார்த்தியை போட்டு அடிக்கிறாங்க. அவங்களையும் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இந்த பக்கமாக ஓடி வராங்க. அதுக்குள்ளே இன்ஸ்பெக்டரும் வந்துட்டாங்க. அபிராமி அம்மாவை குளிக்கல போட்டு பிதைச்சிட்டு அதுக்கப்புறமா இனி பிரச்சனையே இல்லைடா, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வராங்க. இன்ஸ்பெக்டர் வரதை பார்த்துட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓட பார்க்குறாங்க. கார்த்திக் ஒருத்தனை பிடிச்சிட்டாங்க. அவர் சங்கரையே பிடிச்சிட்டாங்க. சங்கரை பிடிச்சதுக்கு அப்புறமா அடிச்சு அடிச்சு கேட்டு பார்க்குறாங்க. நான் சொல்ல மாட்டேன், என்னன்னாலும் சரி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சங்கர் துணிஞ்சு நிற்கிறான். இவனை நான் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய் என்னன்னு நான் விசாரிச்சுக்கிறேன் கார்த்தி, நீங்கள் அம்மாவை தேடுங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அந்த அஞ்சாறு ரவுடிங்களையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்தி அலறி துடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் அம்மாவை தேடி பார்க்குறாங்க. அங்கங்கே எங்கேயுமே காணா. அப்புறம் ஒரு இடத்துல புதுசாக மண் தோண்டி அதே இடத்துல மம்டி இருக்குது, ஸ்ட்ரெச்சர் இருக்குது, இதையெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா அம்மாவை ஒரு வேளை இதுக்குள்ளே புதைச்சிருப்பானுங்களோ அப்படின்னு கார்த்திக்கு சந்தேகம் வருது. அவசர அவசரமாக அழுதுகிட்டே தோண்டி தோண்டி பார்க்குறாங்க. தோண்டும் போது அவங்க புடவை தெரியுது. அதுக்கப்புறம் அம்மா இதுக்குள்ளே தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அழுதுகிட்டே எப்படியோ கார்த்தி ஒத்தாலாக இருந்து எப்படியோ அபிராமி அம்மாவை தூக்கி மேலே தூக்கி வச்சு கையில் இரு கையிலையும் தாங்கி பிடிச்சி கொண்டு வந்து காருக்குள்ளே வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக அம்மாவை காப்பாற்றியாச்சு. ஆனால் நல்லபடியாக காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுமே அப்படின்னு அழுதுகிட்டே கார் ஓட்டிகிட்டே போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா டாக்டர் அம்மா என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. கார்த்தி பெட்டில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. கார்த்திக் வெளியில் உட்காந்து அழுதுபடியே நின்றுட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக தீபா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. தீபா கேட்டதுக்கப்புறமா கார்த்திக் சொல்கிறாங்க அம்மா கிடச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. வேறு எதுவுமே சொல்லலை கார்த்தி. தீபா மாடிப்படியிலேருந்து ஓடி வந்து அருணாச்சலத்துக்கிட்ட சொல்கிறாங்க, மாமா அத்தை கிடச்சிட்டாங்க, இப்போ தான் கார்த்திக் சாருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், கிடச்சிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
அத்தை
இதை கேட்டதும் அப்பாடா அந்த அண்ணாமலை ஆண்டவர் நம்மளை கைவிடல அப்படின்னு அருணாச்சலம் பெருமூச்சு விடுறாங்க. அருண் நீயும் கூட சப்போர்ட்டுக்கு போறியான்னு கேட்குறாங்க. சரி இருங்க கார்த்திக் சாரை கேட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்தி அருணாச்சலத்துக்கும் ஃபோன் பண்ணி அம்மா கிடச்சிட்டாங்கப்பா, நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. சந்தோஷம்ப்பா, இப்போதான் தீபா சொன்னாங்கிறாங்க.
கார்த்தி
நீ ஒருத்தனும் சிரமப்படுறியே, நான் வேணா அருண் அனுப்பட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லப்பா வேண்டாம், நானே பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க. ஐஸ்வர்யா, ராஜேஸ்வரி, ரியா இவங்க 3 பேர்த்துக்கும் அப்படியே தூக்கி வாரி போடுது. அச்சச்சோ நம்ம வாழ்க்கையே பறிப்போச்சா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரியா. இந்த பக்கமா ஐஸ்வர்யா, அந்த சங்கரே பெரிய ரவுடி கில்லாடி, அவனையும் மீறி இந்த கார்த்தி போய் அவங்க அம்மாவை காப்பாத்திருக்கானா, இவ்வளோ எவ்வளோ பெரிய கில்லாடியா இருக்கணுங்கிறாங்க. ஆமாண்டி எப்படியோ அபிராமி அம்மா வீட்டுக்கு வந்துட்டானா எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருமே, இப்போ என்னடி பண்றதுங்கிறாங்க.
அருணுக்கு
மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது எனக்கு டைவர்ஸ் கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருவான், இப்போ என்ன பண்றதுன்னே தெரியலேன்னு கட்டி தழுவி அழுவுறாங்க. அக்கா இப்போ அபிராமி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா என்னக்கா செய்யறது, நீங்களாவது இந்த வீட்டுக்கு அதிகாரப்பூர்வமான மருமகளா இருக்கீங்க, நான் அப்படி இல்லையே. ஆனா என்னோட வாழ்க்கையை நினைச்சு பாருங்க, கண்டிப்பா என்னை இந்த வீட்டுல இருக்கவே விட மாட்டாங்க, துரத்தி விட்டுருவாங்க, என் வாழ்க்கையே போச்சு, உங்களை நம்பி நான் வந்ததுக்கு நான் நல்லா வாங்கிக்க போறேன், இனிமே இந்த வீட்டுல இருக்க எனக்கு வாய்ப்பே கிடையாது, போங்கக்கா, உங்களை நம்பி இப்படி ஆயிப்போச்சுன்ட்டு ரியா போறாங்க. இந்த பக்கமா ஐஸ்வர்யா மறுபடியும் ராஜேஸ்வரியை கட்டி தழுவி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஏய் நம்ம மற்றவங்களை தான் அழ வைக்கணும், நம்ம அழுகக்கூடாது, அழுகாத ஐஸ்வர்யா, இதுக்கு நான் ஒரு முடிவு பண்றேன், நீ அழுகாத அழுகாதேன்னு ஆறுதல் சொல்றாங்க ராஜேஸ்வரி. மறுபடியும் மறுபடியும் அருணாச்சலம், அருண், தீபா எல்லாருமே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. நல்லா இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. இப்போ கார்த்திக் டாக்டர் அம்மாவை கேட்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரீட்மெண்ட் முடியட்டும் அப்புறமா சொல்கிறேன்ட்டு போகிறாங்க. எப்படியோ அம்மா திரும்பி வந்துடுவாங்கங்கிற நம்பிக்கையில் கார்த்திக் வெளியிலேயே ஒருத்தரே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அருணாச்சலம், அருண் இவங்க எல்லாருமே அபிராமி அம்மா வீட்டுக்கு நல்லபடியாக வந்துட்டாங்கன்னா போதும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. தீபாவும் அத்தை நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு வந்துடணும்னு நினைக்கிறாங்க. மீனாட்சியும் அதையே தான் நினைக்கிறாங்க.
ஐஸ்வர்யா மட்டும் அபிராமி வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அபிராமி திரும்பி வந்துட்டானா என்னோட வாழ்க்கையே போச்சு, திரும்ப வரவே கூடாதுன்னு ரியா ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சம்மந்தி அம்மா வந்தாங்க, நம்ம குட்டெல்லாம் வெளுத்துரும், நம்மளை இருக்க இடம் இல்லாம முடுக்கி விட்டுருவாங்க, நம்ம அபிராமி வர்றதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும்னு ராஜேஸ்வரி ஒரு பக்கம் திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்து கார்த்தியை கேட்குறாங்க, அம்மா எப்படி இருக்காங்கன்னு. அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, இன்னும் எதுவும் சொல்லலைன்னு சொல்றாங்க. அப்படியா, சரி அந்த சங்கரை அடிச்சு கேட்டீங்கல்ல, ஏதாவது உண்மை தெரிஞ்சுதான்னு கேட்குறாங்க கார்த்தி. நாங்களும் எங்களுக்காக வரைக்கும் அடிச்சு உதச்சு கேட்டோம் கார்த்தி, அவன் உண்மையே சொல்ல மாட்டேங்கிறான், வாய் திறக்க மாட்டேங்கிறான், இன்னாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கோன்னு சொல்லவே மாட்டேங்கிறான் கார்த்தி. ஆனா நீங்க சந்தேகப்பட்ட மாதிரியும் நான் சந்தேகப்பட்ட மாதிரியும் அவனோட போனை பிடுங்கி பார்த்ததுக்கு அப்புறமா உங்க அண்ணியோட நம்பர் தான் அதிகமா இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே தூக்கி வாரி போடுது, ஷாக் ஆகி நிக்கிறாங்க நம்ம கார்த்தி. ஃபோன் காலாக இருந்தால் கண்டுபிடிச்சிடுவாங்கன்ட்டு வீடியோ காலில் தான் அவனும் பேசியிருக்காங்க, இவங்களும் பேசியிருக்காங்க, நிறைய தடவை போட்டு பேசியிருக்காங்க. ஆனால் இதில் உங்கள் அண்ணி தான் பேசினாங்களா இல்லை அவங்க ஃபோன் எடுத்து வேறு யாராவது இதில் உள்பாடாக இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் அண்ணியோட நம்பர் தான் வந்திருக்குன்னு சொன்னதுமே கார்த்திக் பறந்தடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. சார் நீங்களும் வாங்கன்னு இன்ஸ்பெக்டரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்திக் வீட்டுக்கு போகிறாங்க. கார்த்தி வந்ததை பார்த்ததுமே எல்லாரும் கார்த்தி எப்படி இருக்காங்கன்னு நலம் விசாரிக்கிறாங்க.
அம்மா
கார்த்தி எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே உன் பொண்டாட்டி எங்க அப்படின்னு ஒருமையில பேசுறாங்க.
அருண் கிட்ட
அருண் ஏன் கார்த்தி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல உன் பொண்டாட்டி எங்கேன்னா எங்கேன்னு சொல்லு முதல்லங்கிறாங்க. அவ ரூம்ல தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. கூப்பிட அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியே பொறுமை தாங்க முடியாம போய் அண்ணி அண்ணின்னு கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. அம்மா மார்க ரெண்டு பேரும் வெளியிலேயே வரல.
ஏ
ஐஸ்வர்யா வெளியில வா அப்படின்னு அருணும் சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும் போன ஏட்ட பித்துக்கு பித்துக்குன்னு முழிச்சுக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு வெளியில வந்து நிக்கிறாங்க. கார்த்திகை வந்தது பாருங்க, ஐஸ்வர்யாவை பார்த்ததும் அவ்வளவு கோவம், என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா எதுவுமே பேசாம திரு திருன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கையில போன் இருக்கு. கார்த்தியும் கூட போனை பிடுங்கி எல்லார் முன்னாடியும் நிரூபிச்சிருக்கலாம். எங்க அம்மாவை என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க, இதுவே ஆம்பளையா இருந்திருந்தா வெட்டி எரிஞ்சிருப்பேன், இந்த வீட்டு மருமகளா போயிட்டீங்க, எனக்கு அண்ணியா போயிட்டீங்கன்னு தான் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறேன். ஆனாலும் நான் இதை சும்மா விட போறதில்லை, என்ன வேலை பார்த்துருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா எதுவுமே பேசாம நிக்கிறாங்க. எல்லாருமே திரு திருன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. மீனாட்சி நம்ம சந்தேகப்பட்டது சரிதான், இவளுகளோட வேலையத்தான் இருக்கும் அத்தை காணாத போனதுக்கு, இவளுக்கு தானே வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எதிரியாவே இருக்காளுக, சொத்து காசைப்பட்டு என்னென்னமோ வேலைத்தானே பார்த்துருப்பாளுக போல இருக்குன்னு தீபாவும் மீனாட்சியும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அருணாச்சலம் எப்படியும் இவ கில்லாடிதான் தெரியும், ஆனா இந்த அளவுக்கு கிரிமினலா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலையேன்னு அருணாச்சலம் ஒரு பக்கம் தயச்சு போய் நிற்கிறாங்க. அருண் ஏற்கனவே சந்தேகப்பட்ட மாதிரி ஓ ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து ஏதோ உள்பாடா இருக்காங்க, இல்லை கார்த்திகை இவ்வளோ கோவம் வராதே அப்படின்னு அருணாச்சலம் அருண் ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா எதுவுமே பேசாம இருக்காங்க. ராஜேஸ்வரி தான் ஏதோ ஒரு பிளான் பண்ணி ரியா இடையில வந்தவ தானே, அவ வாழ்க்கை போனா போயிட்டு போகுது, நம்ம பொண்ணை காப்பாத்திக்கிட்டா போதும்னு ராஜேஸ்வரி எப்படியோ ரியா தலையில அப்படி தலையில கட்டி விடுவாங்க போல இருக்கு. இப்போ ரியா தான் பழைய சுமந்துக்கிட்டு வெளியில போவாங்களா, இல்லை என்னால நான் கெட்ட என்னால நீ கெட்ட நீயும் வான்னு ரியா ஐஸ்வர்யாவையும் இழுத்துட்டு போவாங்களாங்கிறத நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.